Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AI and DS, Cyber Security, IT and ECE.
Taste Daily. Taste the Daily.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
ம்.
லீட்ஸ் வந்து ஃபேரா இருக்கணும் அப்படின்னுவாங்க. இப்போ என்னதான் மேல் லீடு வந்துட்டு ஃபேரா இல்லைனாலும் அதை ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பட் ஃபீமேல் லீடு வந்து அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க.
ஏன் பொண்ணுங்கன்னா மட்டும் இவங்களுக்கெல்லாம் இளக்காரமா தெரியுதா என்னன்னு தெரியல எனக்கு. பொண்ணுங்கன்னா மட்டும் வெள்ளையா தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி இந்தியன்ஸ் தான் இந்தியன் ஸ்கின் டோனை வந்து இது பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
யா.
நம்மள நாமளே தான் இது பண்ணிக்கிறோம். வேற யாரும் நம்மள வந்து ஆக்சுவலி நான் வந்து வெளியூருக்கெல்லாம் போனா நிறைய பசங்க என்ன பார்ப்பாங்க. இந்த ஸ்கின் டோன் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
வந்து நேரா வந்து சொல்லி நல்ல ஸ்கின் டோன் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓ, இவங்களுக்கெல்லாம் பிடிக்குது போல நம்ம ஸ்கின் டோன். அந்த ஸ்கின்னுக்கோ அவன் எந்த ஊர் எந்த ஜாதி அதெல்லாம் பார்க்காதீங்க. அந்த பர்சனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தா நல்லா இருக்கும்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. நம்ம ஆர்டிஸ்ட்டை குத்த சொல்லி ஒரு இதுவும் இல்லை, பிரயோஜனமும் இல்லை.
ம்.
டேரக்டர்ஸ் எப்படி காட்டணும்னு நினைக்கிறாங்களோ அப்படிதான் அந்த ஆர்டிஸ்ட்டை வந்து காமிப்பாங்க.
ம். ம்.
கலரை வச்சு ஒரு கேரக்டர் டிசைன் பண்ண வேணாம்னு சொல்ல வரேன், அவ்வளவுதான். எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்து பாருங்க. வெள்ளையா இருக்கிறவங்க மட்டும்தான் ஹீரோயின்ஸ். ஓ, அழகுனா ஃபேர் அண்ட் டேல் அந்த மாதிரி அழகா இருப்பாங்க, அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. காமெடி சீன்ஸே பார்த்துருப்பீங்க. ஒரு கவுண்டமணி சார் காமெடியில ஒரு பொண்ணை கருப்பா வந்து ஃபுல்லா பிளாக் ஏதோ பெயிண்ட் பூசி ஜடையை இப்படி பண்ணி ஏன் இந்த கருப்பா காட்டணும், வெள்ளையாக்கிற பொண்ணை ஏன் பல்லு இடுப்பா வச்சு?
ஆமாம், மேக்கப் போட்டு வந்து
ஆக்சுவலி
மார்கன் படத்தில் நடந்தது உண்மை, உண்மை சம்பவம் அப்படியே இழுத்து போட்டிருக்காரு.
ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட். ஆக்சுவலி அது வந்து போட்டோ பார்த்து இது பண்ணா நான் டான்ஸரா இருந்தேன் அப்போ.
ஓகே.
ஓகே நல்லா இருக்கும், எல்லாம் பிரியங்கா சோப்ரா மாதிரி இருக்கு, ஒரு தீபிகா படுகோன் மாதிரி ஒரு ஃபேஸ் இருக்கு.
ம்.
அப்போ வந்து கொஞ்சம் ஒல்லியா இருப்பேன், ஒல்லியா சின்ன பொண்ணு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ் மார்கன் படத்துக்காக.
Thank you thank you.
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, யாரா அவன், அவன் தான் அவ்வளோ பெரிய வேலையை பார்த்து விட்டான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு இந்த கேரக்டர் உங்களுக்கு நரேட் பண்ணும்போது ஆர் நீங்கள் இந்த கேரக்டர் ஃபஸ்ட்டு ரீட் பண்ணும்போது உங்கள் மைண்டில் என்ன தாட் வந்தது முதல்ல நீங்கள் கேட்கும்போது?
ம் தாட் எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப கனெக்டபுளாக இருந்துச்சு, ரொம்ப ரிலேட்டபுளாக இருந்துச்சு கதை. இதெல்லாம் கோத்ரூ பண்ணியிருக்கோம் நம்ம எல்லாம். நிறைய பொண்ணுங்க கோத்ரூ பண்ணியிருப்பாங்க, பசங்க கோத்ரூ பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஸோ இது பண்ணுறது பாசிட்டிவாக வருது, நெகட்டிவாக வருது, பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சார் கிட்ட சொன்னேன். ஃபஸ்ட்டே சொன்னேன், சார் ரொம்ப நல்லா நல்லா இருக்குது சார், இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து சொல்ல மாட்டாங்களா நாங்கள்லாம் ஏங்கிட்டு இருந்தோம். பட் ஐரா படம் வந்துச்சு தெரியல, அதில் சொல்லியிருப்பாங்க, ஆனால் அந்த ப்ராப்பராக சொல்லாமல் ஒரு மாதிரி முடிச்சு பேய் மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
ஆமாம். ம்.
ஸோ இது வந்து ப்ராப்பராக இதுக்காகவே ஒன்று படம் எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஓகே கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி.
நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணும்போதும் லைட்டாக அப்படி டச் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் அது டீப்பாக அந்த கேரக்டரோட மொத்த பெயினையும் காட்டணும்.
ம் ம் ஆமாம், ரொம்ப ஆமாம்.
அட் the same டைம் அது ரொம்ப அதில் டுவெல் ஆகக்கூடாது. ஸோ அவ்வளோ அழகாக இந்த கேரக்டரை ரெடி பண்ணி கொடுத்த டேரக்டருக்காக, டேரக்டர் பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
டைரக்டர் அவர் வந்து சூப்பர் சூப்பர் நேச்சுரல் மாதிரி சூப்பர் டைரக்டர் ஆக்சுவலி அவர் வந்து அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன் அவரை.
யா.
ரொம்ப ரொம்ப அமைதியாக இருப்பார். இந்த மனுஷனுக்குள்ள இவ்வளோ இதெல்லாம் இவ்வளோ திறமையெல்லாம் இருக்கா அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு ரொம்ப சிம்பிளாக. ஆனால் வந்து ஆஃபீஸ் மீட் பண்ண போகும்போது எல்லா ஒர்க்கும் ப்ராப்பராக பண்ணி அந்த டாலர் செயின்லேருந்து அந்த குப்பை தொட்டி வரைக்கும் எல்லாம் ப்ராப்பராக ஃபோட்டோ எடுத்து டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க.
ம்.
அவ்வளோ ஒர்க் பண்ணி அவ்வளோ தெளிவாக நான் ஆக்சுவலி ஷூட்டிங் பண்ணுற சீன்ஸ் எல்லாமே எனக்கு ஃபோனில் காட்டிடுவார்.
ஓகே. ம்.
அவர் எடிட்டர்ன்றதால எல்லாமே இப்படி தான் போக போகிறீங்க, இது போய் சீன்ஸ் இப்படி தான் வரப்போகுது, நீங்கள் பண்ணுங்க சொல்லி கொடுத்துருவாங்க.
ஓகே. ஸ்டோரி போர்டு மாதிரி ரெடியா வச்சிருப்பாரு.
எல்லாம் ரெடி, ஃபோனில் ரெடியாக வச்சிருப்பாரு. நான் பார்ப்பேன், பண்ணுவேன், வருவேன், அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கும்.
ஸோ அது ஒரு ஆக்டருக்கு ஈஸியா இருக்கும் இல்லையா? அவங்க ப்ரிப்பேர் ஆயிட்டு நம்மளுக்கு ஒரு ஐடியா.
ஆமாம், அது வந்து ஒரு மேலாக நம்ம வந்து ஒரு கன்வே பண்ணணும் போது அந்த பாடி லாங்குவேஜ், நான் போகிற விதம் இவ்வளோதான்.
ம்.
அவர் பண்ணியெல்லாம் காட்ட மாட்டார். இறங்குறீங்க, வரீங்க, தூக்குறீங்க, போடுறீங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லிடுவார். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
ஓகே.
ரொம்ப நல்லா ஒர்க் பண்ண முடியும் அவர்கிட்ட. அவர் வந்து ஒரு ஒரு டேக் அப்புறமும் கூப்பிட்டு மானிட்டர் காட்டி இது ஓகேவான்னு என்ன கேட்பாரு.
ம்.
எனக்கு ஓகேன்னா நெக்ஸ்ட் அவருக்கு ஓகேவான்னு சொல்லுவார்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் எங்களை கேட்பாரு. நாங்கள் ஓகே இல்லைன்னா நெக்ஸ்ட் டேக் போவோம். ரொம்ப பொறுமையாக நல்லா பண்ணுவார். நல்லா ப்ராப்பராக வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கான ஒரு டேரக்டர்னு சொல்லலாம் அவரை. அந்த மாதிரி.
சூப்பர். உங்களோட இப்போ நீங்க படம் பண்ணி முடிச்சிட்ட அப்புறமா உங்களுக்கு அந்த படத்தை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்திருக்கும். உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நீங்க பார்க்கும்போது அவங்க அந்த படத்தை கோ த்ரூ பண்ணும்போது அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்தது?
ஆமாம்,
நோட் பண்ணீங்களா?
நோட் பண்ணேன். ஆக்சுவலி நானே வந்து படம் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் பார்க்கல.
ஓகே.
நான் வந்து 27th evening தான் படம் பார்த்தேன்.
ஆ.
டேரக்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இருந்தாரு, ஃபேமிலி எல்லாம் வந்து பார்த்தோம். எங்கள் மம்மி வந்து பெங்களூர், தம்பிக்கு வந்து அப்போ எக்ஸாம் இருந்துச்சு, பெங்களூர்ல இருந்தாங்க.
ஓகே.
அவங்க கூட பார்க்க முடியல, பட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்தேன்.
ஆ.
அப்போ எல்லாருமே வந்து யாருக்குமே சொல்லலை ஆக்சுவலி இந்த மாதிரி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் பாருங்க, உங்களுக்கு பாருங்க தெரியும், பாருங்க தெரியும் போது லாஸ்ட் 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் எல்லாருமே நான் தான் இருந்தேன். எல்லாம் வந்து என்ன ரொம்ப ஜாலி, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலாக பயந்துக்கிட்டே இருந்தேன். ஒரு புது பொண்ணு, புது முகம், புது ரோல், இந்த ரோல் வந்து எப்படி மக்கள் ஏற்றுப்பாங்களா, எங்கே களி அந்த ஒரு சீன் வந்து கொஞ்சம் கன்வே ஆகலன்னா அந்த படமே போயிடும், அந்த மாதிரி இருக்கும்.
யா. ஆமா.
அதனால கன்வே பண்ணணும், ஓகே இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்பினேன். நான் நல்ல ரீச், நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதான் நம்மளுக்கு வேணும். என்ன வேணும் ஒரு ஆர்டிஸ்ட்க்கு? நல்ல பர்ஃபார்மன்ஸ் பேர் வாங்கினா அது போதும் இல்லை. அந்த மாதிரி okay, happy, I am happy, Kumudha happy, அந்த மாதிரி.
குமுதா நிறைய பேர் இப்போ உங்களுக்கு பார்த்துட்டு ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட் உங்களுக்கு ரொம்ப ஒரு பர்சனலாக ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்டாக ரொம்ப டச் பண்ண ஃபீட்பேக்னா எது சொல்லுவீங்க? யாரை வேணா இருக்கலாம்.
நிறைய நிறைய பொண்ணுங்க எனக்கு இன்ஸ்டால மெசேஜ் பண்ணாங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி நான் என் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டி அந்த மாதிரி சொன்னாங்க. So relatable for me. C3ல தான் அதெல்லாம் C3 mention பண்ணி ஓ அந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு ஷாட் தான் வந்து போகும், இப்படி வந்து போகும், அப்சர்வ் பண்ணியிருக்காங்க எல்லாமே.
ம். ம்.
அது நிறைய பொண்ணுங்க நான் நினைச்சது, நான் இதெல்லாம் கோத்ரூ பண்ணியிருக்கேன், நான் நினைச்சதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க உங்க இது மூலியமா, ரொம்ப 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 ஹாப்பி எனக்கு, இதெல்லாம் சேஞ்ச் ஆகணும். அந்த மாதிரி நிறைய பேர் மெசேஜ் பண்ணும்போது சே நம்ம ஒன்று நிறைய பேருக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணிருக்கோம் அந்த இது விஷயமா.
யா.
டேரக்டருக்கு சொன்னேன் நான், சார் நீங்கள் நிறைய பேர் டச் பண்ணியிருக்கீங்க இந்த கண்டென்ட் வச்சு.
ம்.
ஒரு லேடி அம்மா வந்துட்டு அழுதாங்க ஒரு ரிவ்யூவில், ரொம்ப எமோஷனல்.
ஓகே.
அவங்க பொண்ணு பக்கத்தில் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பொண்ணு கொஞ்சம் மாநிறம், நல்ல நல்ல தமிழ்நாட்டு ஸ்கின் டோன் தான், ஸ்கின் டோன் இருந்துச்சு.
ம். ம்.
அவங்க இருக்கும்போது அந்த குழந்தை சின்ன பொண்ணு சொல்லுது, இனிமே இந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க நம்புறோம் இந்த படத்துக்கு அப்புறம் அப்படின்னு அந்த சின்ன பொண்ணு சொல்ல அம்மா வந்து அழுகுறாங்க.
ம்.
இந்த மாதிரி அந்த பொண்ணு கருப்பா இருக்கு அந்த பொண்ணா, அந்த மாதிரிலாம் யாருமே ஐடென்டிஃபை பண்ணி சொல்ல மாட்டாங்க இனிமே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
I think இந்த மாதிரி ஒரு டாபிக் வந்து needs to be spoken out. ஏன்னா இப்போ புக்லேயே வந்துட்டு ஃபேர் அக்லின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போடுறத பார்க்குறோம்.
யா யா போடுறாங்க.
அதெல்லாம் வந்து இப்போ மாறிட்டு இருக்கு.
ம்
பட் இன்னும் அந்த விஷயங்கள் வந்து இருக்கு. ஸோ ஃப்ரம் கிட்ஸே இது இருக்கணும். அப்படி இருக்கும்போது குழந்தைகள் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு சைக்கோ த்ரில்லர் படமா இருந்திருக்கு.
படம். ஆமாம் ஆமாம், அதெல்லாம் யூஏ சர்டிஃபிகேட் வாங்கி நாங்கள் ரொம்பலாம் எதுவும் அந்த டெப்த்தாக அந்த கொலை பண்ணுறத டெப்த்தாக காட்டாமல் எல்லாரும் பார்க்கணும் தான் அந்த மாதிரி எடுத்தார் டேரக்டர்.
ம்.
ஆக்சுவலி சின்ன பசங்க எல்லாமே வந்து பார்க்கணும், சூப்பர் நேச்சுரல் இருக்குது.
யா.
ஸோ எல்லாம் என்ஜாய் பண்ணணும் தான் அப்படி எடுத்தாங்க. இம்பாக்ட்ஃபுல்லாக வந்து போயிருக்கு. லைக் 50 மினிட்ஸ் இருந்தாலுமே அது புரிஞ்சிருக்கு கடைசியில் எல்லாருக்குமே, இதுக்காக தான் இதுன்னு சொல்லி புரிஞ்சிருக்கு.
யா. யா.
Not only colour, ஒரு பர்சனாலிட்டியை அவங்க பர்சனலாக பாருங்க, அவங்க மனசு எப்படின்னு பாருங்க.
ம். ம்.
உருவமோ கலரோ அவங்க எதுவுமே வச்சு ஜட்ஜ் பண்ணாதீங்க அவங்கள தான் நாங்கள் சொல்ல வரோம்.
யா.
எல்லாமே அதான்.
ஸோ அதான் சாரும் லாஸ்ட்ல ஒரு டயலாக் சொல்லியிருப்பாங்க. அதாவது இது அழியிற வரைக்கும் எதுவுமே அழியாது அப்படின்னு.
ரேசிசம், கேஸ்ட் கீஸ்ட் எல்லாமே விட்டுருங்க, எல்லாமே any thing.
So this is not just race, anything that separates.
Yeah yeah
And எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணியிருந்தீங்க? இப்போ நீங்க சொன்னீங்க C3, அதுக்கப்புறம் அந்த ஏதோ கெமிக்கல்ஸ்லாம் மிக்ஸ் பண்றது அதெல்லாம்.
கெமிக்கல்ஸ் எல்லாம்.
நீங்க இப்போ அதெல்லாம் ஆக்ட் பண்ணும்போது பேசிக்கலா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்களா?
நான் கேட்டேன் சார் கேட்டேன், சார் என்ன சார் இது, என்ன எங்கே குத்தணும்?
ஆ.
இல்லை அவர் சர்ச் பண்ணிக்கிட்டு எல்லாமே காட்டுவார். அவர் ரொம்ப வந்து ஸ்வீட்டான ஒரு பர்சனுங்க அவர்.
ஓகே.
அவர் ஒரு சின்ன ஆர்டிஸ்ட் அப்படிலாம் புது பொண்ணுன்னெல்லாம் பார்க்கல என்ன அவங்க.
ம். ம்.
நான் கேட்ட கேள்வி அத்தனைக்கும் உட்காந்து பதில் சொல்லுவார், என்கிட்ட பொறுமையாக பதில் சொல்லுவார். என்கிட்ட காட்டினாரு, C3 தான் குத்துனா மட்டும்தான் அந்த நர்வ்ஸ்குள்ளே உள்ளே போய் அது வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகும் சொன்னார்.
ம்.
தென் வந்துட்டு அந்த மீத்தேன் அந்த இதெல்லாம் அதெல்லாம் வந்து நான் கெமிஸ்ட்ரி நான் படிச்சிருக்கேன் பியூசியில், அதனால எனக்கு கொஞ்சம் ஐடியா இருக்குது.
ம். ஓகே.
அதனால அந்த கிராஃப் அந்த டிராயிங் எல்லாம் வந்து ஒன்ஸ் போர்டில் போட்டிருந்தாங்க, நான் ரப் பண்ணிட்டு நானே கொஞ்சம் போட்டெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணேன்.
பிரேக்கிங் பேட் வால்டர் ஒயிட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு தான் கரெக்டாக சிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு எனக்கு ரொம்ப.
கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டாக இருந்து கதை சிங்க் ஆனது.
ஆமா, யா யா
அண்ட் இப்போ ஜென்ரலாக ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, என்னதான் நம்ம சொன்னாலும் இன்னும் இன்னும் நிறைய பேர் வந்து படத்தில் காஸ்ட் பண்ணும்போது அந்த படத்தில் நடக்கிற மாதிரி அப்படி தான் பார்ப்பாங்க. ஃபேரான ஹீரோயின்ஸ் வேணும், லீட்ஸ் வந்து ஃபேராக இருக்கணும் அப்படின்வாங்க.
ம்
இப்போ என்னதான் மேல் லீடு வந்துட்டு ஃபேராக இல்லைனாலும் அதை ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பட் ஃபீமேல் லீடு வந்து அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க.
ஏன் பொண்ணுங்கன்னா மட்டும் இவங்களுக்கெல்லாம் இலக்காரமா தெரியுது என்னன்னு தெரியல எனக்கு. பொண்ணுங்கன்னா மட்டும் வெள்ளையா தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டு பொண்ணுங்க எத்தனை பேர் கருப்பா, அதுவும் கருப்பா இருந்தாலும் கலையா இருக்காமா அந்த மாதிரி சொல்றாங்க.
யா. ஆமாம், அதெல்லாம் சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஏன் என்ன இருந்தாலும் என்ன என்ன கருப்பா இருந்தா என்ன உங்களுக்கு பிரச்சனை அந்த மாதிரி எனக்கே தோணும். எனக்கே அது ஃபீல் ஆயிருக்குதான்.
ம்.
என்ன ஆக்சுவலி வெளிநாட்டுக்காரங்க ஃபாரினர்ஸ் தான் வந்து பிளாக் ஸ்கின் ஒயிட் ஸ்கின்லாம் பிரிச்சு பார்த்தாங்க.
ஆமாம்.
ஆனா இப்போ அவங்களே வந்து போய் பீச்சில் படுத்து ஸ்கின் டேன் பண்ணிக்கிறாங்க, ஏன்னா மெலனின் கண்டென்ட் வேணும்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்களே இப்போ நம்மளை வந்து ஓகே மெலனின் வேணும்னு சொல்லும்போது நம்ம இந்தியன்ஸ் தான் நம்மள ஆக்சுவலி இந்தியன்ஸ் தான் Indian skin டோனை வந்து இது பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
Yeah.
நம்மள நாமளே தான் இது பண்ணிக்கிறோம், வேற யாரும் நம்மள வந்து புட் டவுன் பண்ணலன்னு நினைக்கிறேன் நான்.
Correct. And it's a very big offence அங்கெல்லாம். இந்த மாதிரி ஈஸியாக ஒரு ரேசஸ் கமெண்ட் பாஸே பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஆமா, ஆக்சுவலி நான் வந்து வெளியூருக்கெல்லாம் போனால் நிறைய பசங்க என்ன பார்ப்பாங்க, இந்த ஸ்கின் டோன் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
வந்து நேராக வந்து சொல்லியிருக்காங்க, நல்ல ஸ்கின் டோன் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓ இவங்களுக்கெல்லாம் பிடிக்குது போல நம்ம ஸ்கின் டோன், நம்ம ஊருக்காக நம்மளை பிடிக்க மாட்டேங்குது போல அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கேன்.
கரெக்ட். அது ஒரு ஏஷியன் மென்டாலிட்டின்னு நினைக்கிறேன். அதாவது இந்த கலர் வச்சு சொல்றதுலாம்.
யா
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கின்மே they use to love அந்த மாதிரி தான்.
யூஸ்ட் ஆமாம்மா, அது வந்து மிக்ஸ்டு தான். நாங்கள் வந்து அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. துபாயில் கூட ஒரு கேப் டிரைவர் சொன்னாங்க எனக்கு, I don't know why ma'am this black they all hate இந்த பிளாக் ஸ்கின் அப்படின்னு. ஒரு ஆஃப்ரிக்கன் ஆக்சுவலி அவங்க பாவம், அவங்க வந்து பாகிஸ்தான் அந்த பாகிஸ்தான்காரங்க வந்து இவங்க வந்து இது பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ.
கஷ்டமா இருந்துச்சு. பட் நான் வந்து ஒரு ஊரா பார்க்காம மனுஷனா பார்க்கலாமே அப்படின்னு தான் நினைச்சேன். அந்த பர்சன் நல்ல பர்சன், அந்த பர்சனுக்கு அந்த ஸ்கின்னுக்கோ அவன் எந்த ஊர் எந்த ஜாதி அதெல்லாம் பார்க்காதீங்க, அந்த பர்சனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தா நல்லா இருக்கும்னு எனக்கு ஃபீல் ஆச்சு.
யா. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு தடையை வந்து உடைச்சிட்டு வரும்போது, இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரஜினி சாருக்கு இருந்தது, விஜயகாந்த் சார் நிறைய பேர் சொன்னாங்க.
ஆமா
பட் இதெல்லாம் பிரேக் பண்ணி வந்துட்டாங்க, அவங்களால வந்து கண்டினியூஸாக பண்ண முடியுது. பட் ஒரு ஹீரோயின் இல்லை ஒரு மேல் லீட், ஒரு ஃபீமேல் லீட் வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு தடவை they can do, but ரிப்பீட்டடாக வரும்போது அவங்களே திருப்பி நெக்ஸ்ட் படத்தில் ஃபேராக எப்படி காட்டலாம் எப்படி அந்த மாதிரி போயிடுறாங்க.
காட்டலாம்.
ஸோ அந்த தாட் மாறிட்டே இருக்கு.
அந்த எல்லாமே டைரக்டர்ஸ் தான்.
ஸோ
நம்ம ஆர்டிஸ்ட்டை குத்த சொல்லி ஒரு இதுவும் இல்லை, பிரயோஜனமும் இல்லை.
ம்
டைரக்டர்ஸ் எப்படி காட்டணும்னு நினைக்கிறாங்களோ அப்படிதான் அந்த ஆர்டிஸ்ட்டை வந்து காமிப்பாங்க. இப்போ என் படத்தை கூட மார்கன் படத்தை டேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அஜய் கேரக்டர் இப்படி தான் இருக்கணும், வெண்ணிலா கேரக்டர் இப்படி தான் இருக்கணும்.
ம் ம் ம்
அவங்க காட்டிருக்காங்க. அவங்க காட்டுறது தாங்க. நம்ம அவன் போயிட்டு இல்லை சார் நீங்கள் டேரக்டர் வந்து கதையை நீங்கள் மாற்றுங்க நம்ம சொல்ல முடியாது இல்லை. அவங்க எடுக்கிற கதை அவங்க டிசைன் பண்ண கேரக்டர் தான் வைக்க முடியும். என்ன சொல்ல வரேன்னா ஒரு கலரை வச்சு ஒரு கேரக்டர் டிசைன் பண்ண வேணாம்னு சொல்ல வரேன், அவ்வளோதான்.
ஓகே.
அது நல்லா இருக்கும் கொஞ்சம் எல்லாருக்குமே நல்லா. இப்போ நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருப்பாங்க, டஸ்கி ஸ்கின் டோனில் இருப்பாங்க, மாநிறமாக இருப்பாங்க, தமிழ்நாட்டு ஸ்கின் டோனில் எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்து பாருங்க.
ம்.
வெள்ளையா இருக்கிறவங்க மட்டும்தான் ஹீரோயின்ஸ், வெள்ளையாக்கும் அழகாக தான் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் நம்மளும் அழகு தானே, நம்மளும் இல்லை எல்லாமே பொண்ணுன்ற அழகு தானே.
ஆமாம், எல்லாமே அழகு தான்.
யாரை வேணா ஹீரோயினா போடுங்க, நல்லா இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்ல வரேன்.
Yeah.
ரிக்வெஸ்ட்டாக தான் கேட்டுக்கிறேன் அவங்ககிட்ட நான், பண்ணால் நல்லது.
And this is a very important topic that needs to be addressed.
S.
ஏன்னா என்னதான் நம்மளுக்கெல்லாம் தெரியும் இந்த மாதிரி பேசக்கூடாது, ரேசிஸ்டா பாடி ஷேமிங்காக கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. ஆமாம்,
பட் when we do, அது இதெல்லாம் தெரிஞ்சாலுமே அந்த ஒரு பர்சனுக்கு, பர்டிகுலர் பர்சனுக்கு அந்த எமோஷன் ஹிட் ஆக தான் செய்யும்.
சின்ன வயசுலேருந்து எல்லாத்துக்கும் இது பதிச்சுட்டாங்க எல்லாமே. கருப்புனா அந்த புக்கில் கூட எழுதிருக்குமே, the girl black skin ugly hair style அப்படிலாம் போட்டிருப்பாங்க.
ம்.
ஏன் அந்த பிளாக் ஸ்கின் அக்லி? அழகுனா ஃபேர் அண்ட் டேல் அப்படி மாதிரி அழகாக இருப்பாங்க, அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. காமெடி சீன்ஸே பார்த்துருப்பீங்க. ஒரு கவுண்டமணி சார் காமெடியில் ஒரு பொண்ணை கருப்பாக வந்து ஃபுல்லாக பிளாக் ஏதோ பெயிண்ட் பூசி ஜடையை இப்படி பண்ணி ஏன் அந்த கருப்பாக காட்டணும்?
ஆமாம், மேக்கப் போட்டு வந்து
வெள்ளையாக்கிற பொண்ணை ஏன் பல்லு இடுப்பா வச்சு? அதுவும் தப்பு தானே.
ம் தப்பு தான்.
பல்லு இடுப்பாக ஃபீல் பண்ணுவாங்கல்ல, காசு இருக்கிறவங்க போய் இது பண்ணிப்பாங்க, காசு தான் என்ன பண்ணுவாங்க?
ஆமாம்.
அது தப்பு தான். இதுவுமே நம்ம வந்து காமெடியாக ஓகே ஃபைன், அது வந்து அந்த காமெடி பார்த்தா இப்போல்லாம் பர்சனலாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஒரு காமெடியாக வந்து ஆரம்பித்த விஷயம் பிளாக்கு கருப்பு குள்ளம் குண்டுன்னு ஆரம்பிச்சது தான் போ போ அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போகிறோம்.
யா,
சின்ன பசங்க நம்ம வளர்க்கும் போது இதெல்லாம் எதுவுமே இல்லைப்பா, எல்லாமே ஒன்று தான் சொல்லி தான் வளர்க்கணும்னு நினைக்கிறேன்.
சூப்பர். அண்ட் ரியல் லைஃப்ல யாராவது உங்களுக்கு அந்த காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருக்காங்களா? கண்ணு.
<laughs> நான் நிறைய என்னை பார்க்குறவங்க எல்லாமே சொல்கிறது ஃபர்ஸ்ட் அதுதான், கண்ணு தான்.
நான் நினச்சேன் இன்ஃபேக்ட் இந்த படத்தில் வர மாதிரியே டேரக்டர் அதுக்காக தான் சூஸ் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு.
ஆமாம் கரெக்டு. நான் கேட்டேன் அவர்கிட்ட.
ஓகே, கரெக்டா?
ஆமாம், எனக்கு ஆடிஷன் வைக்கவே இல்லை, போய் உக்காந்தேன், ஓகே சொல்லிட்டாரு.
ஓகே. ஆ.
கதை ஓகேவா? ஓகே சார். ஓகே. என்ன சார் நீங்கள் ஆடிஷன் எடுக்க மாட்டீங்களா? இல்லைம்மா உங்க கண்ணு ஓகே, எனக்கு கண்ணு வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது, அந்த கண்ணு வச்சு தான் நான் ஓகே பண்ணேன்னு சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறமா ஓகே டேரெக்டாக ஓகே செலக்ட் ஆகிட்ட அப்புறமா தான் எனக்கு வந்து லுக் டெஸ்ட்டே வச்சாங்க. அந்த மாதிரி பண்ணார் அவர். ஓகே.
உங்களுக்கு இந்த படம் ஆஸ் அ ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? இப்போ இந்த ரோல் பண்ணீங்க, ஒரு சின்ன படம் தான், அதாவது ஒரு சின்ன போர்ஷன் தான், பட் வெரி இம்பாக்ட்ஃபுல் ஒன்.
ம்
படத்தோட நான் சொல்லலை, படம் போய் பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டோம். பட் ஒரு மெயினான ஒரு இம்பாக்ட் இருக்க ஒரு கேரக்டர். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸ்பீரியன்ஸாக பார்க்கும்போது ஆஃப்டர் மார்கன் இப்போ உங்களுக்கு அந்த படத்தை திரும்பி பார்க்கும்போது what is your biggest take away?
எனக்காகவே அந்த படத்தை பண்ண மாதிரி, எனக்காகவே இந்த ரோல் டிசைன் பண்ண மாதிரி இருக்கு. சி கண்ணு, என் கண்ணு அழகா இருக்குன்னு அடிக்கடி சொல்லியிருப்பாங்க அந்த படத்துல.
ம்
ஒரு மாடலாக எனக்கு காட்டியிருப்பாங்க. அதுவும் நான் வந்து இந்த ஒரு ஃபார்மசி சீன் இருக்கும், அந்த சீன் எல்லாருக்குமே எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
ம்
அந்த சீன் சூப்பராக இருந்தீங்கன்னா டோன் டவுன் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்.
எனக்கு டோன் டவுன் பண்ணி, இதை விட டோன் டவுன் பண்ணி பொட்டு வச்சிருப்பேன், நோ மேக்கப், ஒரு காஜல் மட்டும் போட்டு சிம்பிளாக இருப்பேன்.
ம்
ஆனால் அந்த சீன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அப்போ நான் யோசிச்சேன், பாருங்க, நான் வெள்ளை கருப்பெல்லாம் மேட்டர் இல்லை, அங்கே நான் எப்படி இருக்கேன்னு தான் முக்கியம்.
ஆமாம்.
அதனால அழகா இருக்குன்னு சொல்லும் போது நான் டோன் டவுன் பண்ணி அழகா இருக்கேன்றதும் நான் காட்டலாம் அவங்க கிட்ட. டோன் டவுன் பண்ணாலுமே ஒரு பொண்ணு அழகா இருப்பாங்கன்னா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்றதுக்காக அந்த படத்தை எடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
யா.
I am so happy. இன்னும் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன், அந்த டாம் பாய்ஸ் லுக்லாம் வை இது இந்த ஒருத்தர் கேட்பாங்க, இந்த கேர்ள் மாதிரியா இருக்குன்னு கேட்கும்போது அது கீழே she is looking very cute in this costume என்ன போட்டிருந்தாங்க.
ஆமாம்.
ஸோ அதுவும் டோன் டவுன் பண்ணியிருப்பாங்க. அது காஜல் எதுவுமே போட்டிருக்க மாட்டேன். ஒரு பொண்ணுக்கு என்ன போடுவாங்க, காஜல் எல்லாம் போடுவாங்க, லிப்ஸ்டிக் போடுவாங்க, எதுவுமே நான் போட்டிருக்க மாட்டேன்.
ம் ம்
ஜஸ்ட் டோன் டவுன் பண்ணி உட்காந்துருப்பேன். அதுவும் பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்கல்ல, அப்போ பாருங்க. ஆனா என்ன அர்த்தம்னா கலர் முக்கியம் கிடையாது, அழகுக்கு கலர் முக்கியம் கிடையாது.
முக்கியம் கிடையாது. அண்ட் நான் I was about to say that அந்த ரெண்டு கான்ட்ராஸ்ட்டுமே நல்லா இருந்தது. அதாவது டாம் பாய்ஷாக வரும்போது அந்த டுவர்ட்ஸ் the end எல்லாமே நல்லா இருந்தது. அந்த மெடிக்கல் ஷாப் சீன் வந்து ஒரு சின்ன போர்ஷனாலும் அதுவும் நல்லா இருந்தது.
ஆமாம்,
ஸோ நீங்கள் ஏதாவது பர்சனல் ப்ரிப்பரேஷன்ஸ் ஏதாவது பண்ணீங்களா, இந்த சீனுக்கு இப்படி இருக்கணும், அந்த சீனுக்கு அப்படி இருக்கணும்னு?
லுக்கு தான். அந்த ஹேர் ஸ்டைலில் வந்து ஒரு சேஞ்ச் கொடுக்கணுன்னா நம்ம ஹேர் ஸ்டைல் மணி சார் அப்படின்னு அவரை போட்டு ஒரு நாசம் பண்ணிட்டு தொல்லை பண்ணிட்டு எனக்கு இப்படி வேணும் இப்படி வேணும் இப்படி வேணும்னு சொல்லிட்டு வர ஒரு சேஞ்ச் கொடுக்கணும்ல நம்ம.
ம் யா.
ஸோ அங்கேருந்து இங்கே வந்திருக்கோம், ஒரு மிடில் ஸ்டேஜ், நெக்ஸ்ட் ஒரு மாடலாக ஒன்று பண்ணும்போது அது டிஃப்ரெண்ட் லுக்காக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த லுக்கு வைஸ் மட்டும் தான் நான் பார்த்துக்கிட்டேன்.
ம் ம்
பட் ஆக்டிங் வைஸ் தான் நான் எதுவும் பார்த்துக்கல அவ்வளோ. ஏன்னா எனக்கு சார் சொல்லுவார், நம்ம பார்த்துட்டு போய் பண்ணால் அது தப்பாயிடும், அங்கே போய் நின்னப்போ அவர் சொல்லுவார், அதை நான் பண்ணிடுவேன், அவ்வளோதான்.
அந்த கண்ணோட ஹைலைட் என்னன்னா சிரிக்கும் போது நல்லா இருக்குங்க, ஆனால் அதோட முறைக்கும் போது தான் இன்னும் இம்பாக்டாக இருந்தது.
ம்
அதனால ஒரு வாட்டி கேமரா பார்த்து முறைச்சி மட்டும் காமிச்சிட்டிங்களா?
அப்படியா?
இப்படி சிரிக்கும் போது நல்லா இருக்கு, பட் நீங்கள் முறைங்களா அப்போ தான் ஆடியன்ஸ் தெரியும் நான் ஏன் அப்படி சொன்னேன்னு. லைட்டாக சிரிச்சிங்க, அந்த கிளைமேக்ஸ் ஃபீலுக்கு வாங்க.
கிளைமேக்ஸ் ஃபுல்லு வரணுமா?
ஆமாம், அந்த ஃபீல் ஒரு வாட்டி நல்ல ஒரு முறை முறைச்சிங்கன்னா ஒரு பார்க்கும்போது ச்சே அதான் அந்த பையன் அப்படி சொல்லியிருக்கான்னு சொல்லுவாங்கல்ல.
கண்டுபிடிச்சிருவாங்களே. ஓகே.
போடுங்க, C3லே இறங்குற மாதிரி ஒரு முறை முறைங்க.
ம் ம் ஓகே.
மாசுங்க, வெறிங்க, சூப்பர். அண்ட் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன வருது, என்ன மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசை பர்சனலி?
எல்லா மாதிரி கேரக்டர்ஸும் நான் பண்ண எனக்கு பிடிக்கும். லைக் ஒரு மிடில் கிளாஸ், ஒரு வில்லேஜ் கேர்ள், ஒரு பெரிய கிளாஸ், ஹை கிளாஸ் கேர்ள், எல்லா மாதிரியும் நான் பண்ணுவேன்.
ம்
பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இருந்தால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் ஹாப்பியாக பண்ணுவேன் அதை.
ஓகே.
அது நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல, சரி இதுக்காக இதை பண்ணலாம் வர்த்து, அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா நல்லா இருந்துச்சுன்னா, வெயிட்டாக இருந்துச்சுன்னா நான் பண்ணுவேன், அது ஹாப்பியாக பண்ணுவேன்.
ம் சூப்பர். பட் ஏதாவது ஒரு பர்டிகுலர் கேரக்டர், இந்த மாதிரி கேரக்டர்ஸ் அப்படின்னு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரொமான்ஸ் படத்துல இருந்து இந்த மாதிரி கேரக்டர்ஸ் நான் பண்ணால் எனக்கு நல்லா சூட் ஆகும், இல்லை இந்த மாதிரி ஒரு
லாலி லாலி சாங் கேட்டிருக்கீங்களா?
ஆ
அந்த அந்த கார்த்தி சாரும் அவங்களுக்கு பண்ணுவாங்க, ரகுல் பிரீத் சிங் பண்ணுவாங்கல்ல ஒரு சாங், லாலி லாலி சாங், லாலி லாலி ஒரு சாங் வரும்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அதில் ரொம்ப க்யூட்டாக ரொமான்ஸ் இருக்கும்.
ஓகே. ஆ
அது நல்லா அந்த மாதிரியும் நான் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை இருக்குது. ஜெய்பீம் படத்தில் அந்த ஃபீமேல் ரோல், ஆமாம் அந்த மாதிரி.
செங்கனி அந்த பாட்டியோட யங்கர் வெர்ஷன். ஓகே. ஸோ இப்போ என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் அடுத்த லைனப்பில் இருக்குது?
எதுவுமே இல்லை, நான் எதுவும் பண்ணாமல் மார்கன் வந்த அப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக, எனக்கு வந்து உடனே இப்போ 10 படம் பண்ணிட்டு உக்காந்துருக்கணும் அப்படி கிடையாது.
ஓகே. ம்.
ஒரு ஒரு படம் பண்ணாலும் பொறுமையாக அது ஒரு இம்பேக்ட்ஃபுல்லாக நல்ல படமாக பண்ணணும் தான் ஆசை எனக்கு. எனக்கு வந்தோம் போனோம் அப்படி இருக்கக்கூடாது. ஒன்று ஏதோ வந்து ஒன்று ஏதோ ஒன்று பண்ணோம்டா அப்படின்னு இருக்கணும். அந்த மாதிரி பொறுமையாக பண்ணலான்னு இருக்கு.
இவ்வளோ கிளாரிட்டியோட, இவ்வளோ மெச்சூரிட்டியோட, இவ்வளோ அதாவது எல்லாம் பிளான் பண்ணி இறங்கியிருக்கீங்களே, இந்த ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட் ஃபஸ்ட்டு எப்போ வந்தது?
<laughs> ஓகே, இன்ட்ரெஸ்ட் வரல எனக்கு, இழுத்து விட்டாங்க தெரியாம ரோட்ல போற பொண்ணு அப்படின்னு இழுத்து விட்டாங்க.
ஓ, அந்த படத்தை வந்து
நான் டான்ஸரா இருந்தேன் ஆக்சுவலி.
மார்கன் படத்தில் நடந்தது உண்மை, உண்மை சம்பவம் அப்படியே இழுத்து போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட். ஆக்சுவலி அது வந்து ஃபோட்டோ பார்த்து இது பண்ணா, நான் டான்ஸரா இருந்தேன் அப்போ.
ஓகே. ஆ
டான்ஸரா இருக்கும்போது பார்த்து நல்லா எக்ஸ்பிரசிவ் ஃபேஸாக இருக்கே, டான்ஸ் ஆடும்போது அஃப்கோர்ஸ் வீடியோ எக்ஸ்பிரஷன் நல்லா அந்த எக்ஸ்பிரஷன் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டது தான்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
சும்மா கூப்பிட்டு ஏதோ ஒரு படம் டக்குன்னு அப்படியே அப்படியே சும்மா கொடுத்துட்டாங்க படத்தை. பண்ணேன், ஓகே நல்லா இருக்கும், எல்லாம் பிரியங்கா சோப்ரா மாதிரி இருக்க, ஒரு தீபிகா படுகோன் மாதிரி ஒரு ஃபேஸ் இருக்கு.
ம்.
அப்போ வந்து கொஞ்சம் ஒல்லியா இருப்பேன், ஒல்லியா சின்ன பொண்ணு, 4 years back.
Okay.
அப்போ தான் செகண்ட் இயர் டிகிரி படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ கொடுக்கும்போது எல்லாம் நம்ம பாராட்டாங்களே, நமக்கு ஏதோ ஒன்று இருக்குன்னு நினச்சி இது பண்ண. அப்புறம் கொஞ்சம் டிப்ரெஷன் எல்லாம் போய் அப்படின்ட்டு போயிட்டு திரும்பி ஒரு கம்பேக் தான் சென்னைக்கு வந்தேன். தமிழ் ஃபிலிம் பண்ணலாம், ஒரு நம்ம ஃபேஸுக்கு தமிழ் பொண்ணு ஃபேஸ் இருக்கு எனக்கு, ஸோ இந்த ஃபேஸ் கண்டிப்பாக சூட் ஆகும்னு நம்பி தான் இங்கே வந்தேன்.
ம் ம். எந்த ஊர் நீங்கள்?
பெங்களூர், தமிழ் பொண்ணு அப்புறம் பெங்களூர்.
பெங்களூரா? ஓ ஓகே. அதான் நான் தமிழ் பொண்ணு இந்த ஊர் தான் நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் பெங்களூர்னு திடீர்னு ஒரு
பரவாயில்ல அப்பா, நான் நல்லா தமிழ் நல்லா பேசுகிறேன் போல அப்படின்னா.
நல்லா அதான் இவ்வளோ நேரம் தெரியவே இல்லைங்க. வேற ஊருக்காரங்க பேசுகிற மாதிரி எனக்கு தெரியவே இல்லை.
அப்படியா?
Okay.
Nice nice,
So thank you and once again ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் தொடர்ந்து நீங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படங்கள் வரட்டும், எல்லா ரோல்ஸும் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள்.
thank you. கண்டிப்பாக thank you.
Thank you, thank you.